மக்களே, இந்த சௌந்தர்யாவெல்லாம் இந்த டொஃபைக்குள்ள வந்தா கண்டிப்பா இந்த இவ்வளவு கோடி போட்டு செலவு பண்ற இந்த பிக் பாஸ் தமிழுக்கு இந்த ஷோவுக்கு வந்த முதல் நாள் பதினெட்டு பேர், அதுக்கப்புறம் வந்து வந்த ஆறு பேர், மொத்தம் இருபத்தி நாலு போட்டியாளர்கள். இந்த அம்மா விட்டு இருபத்தி மூணு போட்டியாளர்களுக்கும் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷனுக்குமே சத்தியமா அவமானம் தான். ஏன்னா இப்போ எல்லாருமே இந்த சௌந்தர்யாவை விட வந்த எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில உழைப்ப போட்டார்கள். ஏதோ ஒரு ரீதியில இவங்களை விட பல மடங்கு திறமையானவர்கள். தங்களை தாங்களே வளர்த்துக்கிட்டு தான் இந்த அவங்க வந்தாங்க. இந்த அம்மா அப்பாவோட பேரு இன்னும் வேற தெரிஞ்சவங்களோட ரெக்கமெண்டேஷன்லாம் வந்தவங்க. மற்றும்படி திரும்பவும் நான் சொல்றேன், இந்த இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு காவலா இருக்கிற அந்த வாட்ச்மேனுக்கு இருக்கிற ஹவுஸ் அதுக்குள்ள போக கூட இவங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா ஒண்ணுமே இல்லையே, ஒரு கிரியேட்டிவிட்டியே இல்லையே. இந்த எழுபத்தேழு நாட்கள்ல ஒண்ணுமே வந்து பண்ணல. பண்ணதெல்லாம் குப்பைத்தனம், பொறுக்கித்தனம், எச்சத்தனம், பித்தலாட்டம் அப்படின்றது. இதை வந்து நான் இப்ப சொல்ல காரணம் என்னன்னா, இப்ப வந்து இவங்களுடைய பிஆர் டீம் வந்து நிறைய பொய்யான விடயங்கள், கேவலமான விடயங்களை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. முத்துக்குமரன் அவர்கள், பவித்ரா அவர்கள் இவங்களை இணைச்சி வச்சு பேசுறது ஒண்ணு. நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா, உனக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, நான் யாரை சொல்றேன்னு முத்து ஃபேன்ஸுக்கு தெரியும், உனக்கும் ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, ஆ இப்ப நான் அந்த பிள்ளைகளும் தானே பார்க்கும் எங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு. ஆ அந்த பிள்ளைகளும் தானே பார்க்கும். இல்ல அந்த பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஃப்ரெண்ட்ஸோட அப்பா மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்களா, என்ன இது உன்னோட ஃப்ரெண்டோட அப்பா இப்படி பண்றான் அப்படின்று. ஸோ அப்படி வந்து மக்களே கேவலமாக வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. முத்துக்கு அகேன்ஸ்டா நல்லா தின்னு கொழுத்து போயிருக்காங்க, பணத்தில் மிதக்கிறாங்க. அப்புறம் என்னடா பொறாம உங்களுக்கு? ஸோ ஓகே, ஒன்று வந்து முத்து அவர்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு வேற விதமாக முத்துவையும் அட்டாக் பண்ணுறாங்க, பவித்ராவையும் அட்டாக் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா வர்றேன் உங்களுக்கு நான் எண்டிங் எண்டிங்கில் உங்களுக்கு புல புரியும் என்ன மேட்டருன்னு. ஸோ இப்போ இவங்க வந்து Muthukumaran walk out walk out பண்ணிட்டாரு, வாக் அவுட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சில பேர், சரிங்களா? ஒன்று ஒருத்தவன் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் அதில் இந்த பிக் பாஸ்க்குள்ள போனவங்களால ஃபேமஸான சில பேர் இருக்காங்க, நல்லா தின்னு கொளுத்தவங்க மாதிரி. அவனுங்க வந்து பவித்ரா அவர்களையும் முத்து அவர்களையும் இணைச்சி வச்சு பேசுறது அப்படின்ற ரீதியில முத்து இதுக்கு தான் பண்ணாரு அதுக்கு தான் பண்ணாருன்னு கேவலமா அந்த கேவலங்கள் வந்து பண்ணுதுகள், சரிங்களா? இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, முத்து ஒர்க் அவுட் ஆயிட்டாரு, முத்து வெளியில போயிட்டாரு, சேது அண்ணா இப்படி பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விடயங்கள். இதற்கு வந்து நம்ம பதில் பண்ணிடுவோம் இந்த வீடியோல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Jacquline Fans உசாரே, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் சேர்க்கை ரொம்ப முக்கியம்னு. பாம்புக்கு பாலை ஊத்தி வளர்த்தா என்ன நடக்கும்? அந்த பாம்பு வந்து கொத்தும். ஒண்ணுமே வேணாம், ஒண்ணுமே வேணாம். நீங்க என்னோட வீடியோவை இதுக்கு மேல பார்க்காம விட்டாலும் பரவாயில்ல, கூகுளில் போய் Bigg Boss eight Tamil eviction அப்படின்னு அடிங்க. அதுல ஒரு பெரிய வெப்சைட் ஒன்று இருக்கு, பெருசு, எஃப்ல தொடங்கும், எஃப்ல தொடங்கும். இந்த மூவி வருமில்ல ஃபிலிம், அது அதே மாதிரி ஸ்டார்ட்ல அங்கால பியில கொண்டு போ போகும். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எவிக்ஷனுக்கு பொட்டம்ல ஓட் கம்மியா வந்து ஜாக்லினோட பேர் இருக்காம, எல்லாமே சௌந்தர்யாவோட பிஆர் டீமோட காசு பண்ற வேலை. அது சரி, ஏன் இப்ப பெண்களை வந்து அவங்க அட்டாக் பண்றாங்க அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு, சரிங்களா? ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் வாக் அவுட் பண்ணிட்டார் என்று வர்றது பச்சைப்பை. முத்துக்குமரன் வாக் அவுட் பண்ற ஆளும் இல்ல. நான் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் சொல்றேன், சரிங்களா? சில விடயங்கள் நம்ம வந்து சொல்ல முடியாது. இது இதெல்லாம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்க. நம்ம அடுத்த வருஷம் உங்களுக்கு நான் இதெல்லாம் வடிவா எக்ஸ்பிளைன் பண்றேன் மக்களே, சரிங்களா? இருபதாம் தேதி ஜனவரி இருபது நான் உங்களுக்கு வடிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு ஹாட்ஸ்டார்ல வெள்ளிக்கிழமை எபிசோட் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி பதினேழு பேர் வந்து லைவ்ல பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட இத்தனை பேருமே ஒரு மணித்தியாலங்கள் இருபத்தஞ்சு நிமிடங்கள் வந்து இருந்திருக்காங்க. பொதுவா வீக்கெண்ட் எபிசோட் அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க, லட்சக்கணக்கில் மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படின்னு வருவாங்க, ரெண்டு லட்சத்துக்கு மேல போகும். அதுக்கப்புறம் இந்த நாமினேஷன் நடக்கக்குள்ள இல்லை ஏதாவது சண்டை அப்படின்னா இவன் நாமினேஷன் டைமே ஒரு எண்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எண்பதாயிரம் அப்படி அவரேஜான இதுவே வந்து ஹாட்ஸ்டார் லைவ்ல வந்து ஒரு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு ஐம்ப ஐம்பத்தாயிரம், அதுலேயும் நாற்பத்தெட்டாயிரம் அப்படிதான் வரும், சரிங்களா? ஆனா ஃப்ரைடே எபிசோட்ல ஒட்டுமொத்தமா அந்த சீசன் ஒன்னுல இருந்து இப்ப நேத்து நேத்தைக்கு முதல் அந்த வெள்ளிக்கிழமைகள்ல ஃப்ரைடே எபிசோட்டுக்கு அறுபதாயிரம் லைவ்ல கூட அறுபதாயிரம் பேர் லைவ்ல கூட வந்தது இல்லை. ஆனா நேத்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு கிட்ட லைவ்ல இருந்திருக்காங்க, அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு மேல. காரணம் முத்துக்குமரன். முத்துக்குமரன் அழுதாரு, ஒட்டுமொத்த பேரும் வந்து பாக்குறாங்க. இன்னொரு தகவல், நேத்து மட்டும் இந்தியாவில் இருக்கிற பல பகுதிகள், தம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல பகுதிகள் பல பகுதிகளில் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பேருக்கு மேலே ஹாட்ஸ்டாரை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அறுநூறு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ப்ளஸ் பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் அழுதாரு, அந்த ப்ரொமோல வந்தது. ஸோ முத்துக்கு அநியாயம் நடந்துட்டு அப்படின்றது. இத்தனை சீசன்லையுமே வெள்ளிக்கிழமை ஒரு எபிசோட்டுக்கு இல்லாத மார்க்கெட் ஏன் இங்கே வந்திருக்கு? பிராண்ட் முத்துக்குமரன். சரி சரியா? ஸோ அப்போ பிக் பாஸ்ன்றது பிஸ்னஸ், டிஆர்பின்றது பிஸ்னஸ். ஒரு நாளைக்கு இவங்க எல்லாருக்குமே எண்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம், ஆ குறைஞ்சது எண்பதாயிரம் சம்பளம். சீசன் ஃபோர்ல பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்கு எழுபதாயிரம் ஒரு நாள் சம்பளம். அவரே வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. சரியா? ஸோ அப்போ இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாள் சம்பளம் எப்படியும் எண்பதாயிரத்துக்கு கிட்ட, எண்பதாயிரத்துக்கு கிட்ட ஒரு நாளைக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி இவங்களுக்கு கொடுத்து இவ்வளவு கோடி செலவு பண்ணி இந்த ஷோ அடிக்கக்குள்ள கண்டிப்பா அவங்களுக்கு டிஆர்பி முக்கியம். இங்க டிஆர்பியை கொடுக்கறது யாரு? முத்துக்குமரன். இன்னும் வெளியில நாலு வீக் இருக்கு, அவரை வெளியில விடுவாங்களா? சான்ஸ் இல்லை. பிஸ்னஸ் வைஸும் சரி, டிவி வைஸும் சரி. ஏன் முத்துக்குமரன் அவர்களுடைய மென்டாலிட்டி, இது எல்லாத்தையும் விட முத்துவோட மென்டல் பவர், முத்துவோட ஸ்ட்ரென்த், கண்டிப்பா அவர் ஒர்க் அவுட் பண்ண இல்லை, பண்ண மாட்டாரு. டிவியும் வந்து விடாது. சரிங்களா? சில விடயங்கள் நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல இயலாது, அப்படியே போற போக்குல தான் நம்ம போவோம். ஆனா ஜனவரி இருபது வந்து நான் உங்களுக்கு பெரிய ஒரு கன்க்ளூஷன் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு புரியும். ஸோ முத்து தான் இந்த Bigg Boss eight Tamil. சரிங்களா? முத்து இல்லைன்னா இந்த Bigg Boss eight Tamil இல்லை. ஸோ அதனால இந்த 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 எச்சைகள் கிளப்புற விடயங்கள், முத்து வெளியில போயிட்டாரு, முத்துவை வெளியில போ அனுப்பிடுவாங்க, முத்துக்கு டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, முத்துக்கு டைட்டில் இல்லை, அந்த கதை இங்க இல்லை கண்ணா. நான் வந்து அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஸ்பீச் முடிஞ்சு அவர் உள்ள போய்க்கிற நான் சொன்னேன், இந்த Bigg Boss eight தமிழோட வின்னர் முத்துக்குமரன் என்று. அதைத்தான் நான் இப்பயும் சொல்றேன். சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு புரளிகள், இந்த சௌந்தர்யாவோட பேரை கேட்டாலே செம்ம காண்டாது மக்களே. சௌந்தர்யாவோட பிஆர் பிஆர் டீம் வந்து பெண்களை வந்து டார்கெட், பெண் போட்டியாளர்களை டார்கெட் பண்றாங்க. அதுல வந்து பவித்ரா, ஜாக்லின், மஞ்சரி இவங்களை வந்து டார்கெட் அதிகமாக பண்றாங்க. ஏன் தெரியுமா? டொஃப் ஃபைவ். இந்த டொஃப் ஃபைவ்ல கண்டிப்பா பவித்ரா, ஜாக்லின், மஞ்சரி, ஸோ இந்த நபர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ஜாக்லினுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பவித்ராவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ அன் அன்அஃபிஷியலி அண்ட் ஒஃபிஷியலி முதலாவது இடத்தை தவிர்த்து மீதி இடங்கள் எல்லாம் டிஃப்ரெண்ட். முத்துக்குமரன் மட்டும்தான் ஒஃபிஷியலாகவும் சரி அன்அஃபிஷியலாகவும் சரி நம்பர் ஒன்னா இருக்காரு. சரிங்களா? மீதி ஓர்டர்கள் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு எனக்கு வந்த அப்டேட். சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள பவித்ரா அவர்களும் ஜாக்லின் அவர்களும் டாப் ஃபைவ்க்குள்ள வரக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு ஒஃபிஷியலி ஓட் வருது. ஆனால் நீங்கள் இப்போ கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெப்சைட் ஒன்று வெளியேறப்படக்கூடிய நபர்கள், ஓட் கம்மியாக வந்த நபர்களோட ஜாக்லின், ரஞ்சித் ராயன். இந்த ரஞ்சித் ராயன் வந்து ஓட் கம்மியாக தான் வரும். அவங்க எதுவுமே பண்ண ஐ மீன் அவங்களுக்கு இந்த ஃபேன்ஸ் கம்பேர் பண்ணக்குள்ள கம்மி தான் அப்படி என்பது நமக்கு தெரியும். பட் ஜாக்லின் வந்து அவங்க எப்படியோ நெகட்டிவோ பாசிட்டிவிட்டியோ ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து அவங்களுடைய உழைப்பை போட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு ஃபேன்ஸ் இருக்கு. சரிங்களா? இந்த ஒண்ணுமே பண்ணாத இந்த சௌந்தர்யாவுக்கே ஒரு நாலஞ்சு பேர் போவைக்குள்ள ஜாக்லினுக்கு வந்து அவங்களோட அவங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ஃபேன்ஸ் இல்லையா? ஸோ அப்போ ஏன் இப்படியான ஆர்டிக்கல் வருது அப்படின்னா பிஆர் வேலை, காசு. அதாவது இவங்களை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. ஒரு ஆர்டிக்கலை போட்டு இவங்களுக்கு வந்து இவளுக்கு தான் போட்டு அப்படின்னு வந்து சொல்றது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வேலை நடக்குது. ஏ ஜாக்லினை தூக்கி விடுங்களேன், ஆ பவித்ராவை தூக்கி விடுவோம், மஞ்சரியை தூக்கி விடுவோம் அப்படின்னு கோல்கள் போகுது, சிபாரிசுகள் போகுது, எக்கச்சக்கமான குப்பை வேலை பண்றானுங்க மக்களே. சரிங்களா? எப்படி இன்னொருத்தருடைய சான்ஸை இந்த சௌந்தர்யாவை கொடுத்து உள்ளக்கு விட்டாங்களோ, தகுதியே இல்லாத ஒண்ணுக்கு கொடுத்தாங்களோ, அது போல இப்ப அங்க வீட்டுக்குள்ள இருக்க தகுதியான நபர்களை தூக்குறதுக்கு பெரிய பெரிய மகேஷில வந்து இந்த இதுதான் ஓட்டிங் ஆர்டர், இவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க எழுத வைக்கிறது. அதுக்கப்புறம் டிவிக்குள்ள வந்து பல கோல்கள் வந்து போய்கொண்டிருக்கு. சப்போஸ் ஜாக்லின் எவிக்ட் ஆனா அதுக்கு காரணம் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் வேலைகள், பிஆர் டீம். சரிங்களா? ஸோ எவ்வளவு தூரம் இந்த சௌந்தர்யாவோட முகத்திலே கிழிக்க முடியுமோ ஜாக்லின் ஃபேன்ஸ் நீங்களும் வச்சு செய்யுங்க, பேசுங்க இந்த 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 சௌந்தர்யாவை பத்தி. சத்தியமா இந்த பிக் பாஸ் மேடைக்கு இந்த ஷோக்கே வந்து ஒரு அவமரியாதையா இருக்கு. இந்த சௌந்தர்யா போன்ற நபரெல்லாம் இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருக்கிறது சீரியஸ்லி தலைகுனிவா கிடக்கு. ஒண்ணுமே பண்ணாத இந்த ஏதோ ஒரு வெப்சைட் வச்சு கிழிச்சிருந்தான் இந்த அம்மாவை. ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே பண்ண முடியாதது இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள இவ்வளவு நாள் இருக்குன்னு எங்களுக்கெல்லாம் அசிங்கமா கிடக்குயா. தமிழ் பிக் பாஸ்ல தமிழ் மக்கள் இப்படி ஒன்றை விட்டு வச்சிருக்காங்கன்னு நாங்க விட்டு வைக்கல, நாங்க ஓட் போடல, ஒபிஷியலி அதுக்கு ஓட்டே இல்லை. ஆனா ஆனா இப்ப இவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா அன்அபிஷியலி வந்து பெய்ட் போர்ட்ஸை வச்சு போடுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க பார் அன்அபிஷியல் வருது ஒபிஷியலி வரும்னு. ஹாஸ்டல் அப்படியே ஏமாத்த முடியாது, மக்கள் மட்டும் தான் போட முடியும். மக்கள் ஹாஸ்டல்ல இந்த அம்மாக்கு ஓட்டே போட இல்லை சௌந்தர்யாவுக்கு. இது எப்பயோ வெளியில போயிருக்க வேண்டியது. அன்அபிஷியலி மட்டும் போட்டுட்டு அதை வச்சு பேய் காட்டி கொண்டிருக்கானுங்க. என்ன பொழப்புடா இதுக்கு, தட்டை எடுத்துட்டு ரோட் ரோட்டா போயிடலாம்டா. சி எப்படியோ வெளியில வந்து அதை தானே பண்ண போறாங்க. இங்க வாய்ப்பு கிடைக்க போதா? ஒரு படம் கிடைக்காது. ஹீரோயினோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு ஃப்ரெண்ட் ரோல் கூட கிடைக்காது. ஸோ ஓகே மகளே, இதுதான் நிலவரம். முத்துக்குமரன் அவர்கள் officially and unofficially number one. அவருடைய இடத்தை யாராலையும் தொட முடியாது, சரிங்களா? முத்துக்குமரன் சேஃப்ட். அண்ட் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, வெளியேறக்கூடிய நபர்கள்ல டிசர்விங் வெளியேறக்கூடிய நபர்கள் நீங்க கேட்டீங்க அப்படின்னா யாரு வெளியில போவாங்க அப்படின்னா, வெளியில போகணும்னு நான் நினைக்கிறது ஒரே ஒரு பேர் சௌந்தர்யா. அது எப்பயோ வெளியில போயிருக்கணும். மீதி நபர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அருண் வன்மத்துல தெரியறான், அவன் வந்து வெளியில போகணும் அப்படி என்பது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராயன், அவனும் வெளியில போகணும் என்னது. ஸோ இந்த சௌந்தர்யா, ராயன், அருண் இதுல ஏதாவது ஒன்று வெளியில போனாலே எனக்கு எனக்கு ஹாப்பி தான், சரிங்களா? இது வந்து நம்ம ரிசல்ட்டை சொல்லல, என்னோட விருப்பத்தை சொல்றேன். குகா சிஸ்டர் வந்து பல சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க ஒஃபிஷியல் ஓட்டிங்ல முத்து நம்பர் ஒன், அவருக்கு கிட்ட கூட இந்த ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கவங்க வர முடியாது, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மார்னிங் வந்து இன்னொரு அப்டேட் கிடைச்சோன்னு சொல்றேன். நன்றி.